ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருப்போம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, இன்னொரு பக்கம் இஸ்ரேல், ரெண்டுலுமே பெரும் கலவரமும் பிரச்சனையும் போயிட்டு இருக்கு. அமெரிக்கால கலவரமும் சண்டையுமா இருந்துட்டு இருக்கு. ஆனா இந்த பக்கம் இஸ்ரேல் என்ன இருக்குன்னா மறுபடியும் இன்னைக்கு தெற்கு ஜெருசலத்துல பெரும் காட்டுத்தீ, தொண்ணூறு சதவீதம்லாம் வந்து அங்க இருக்க பில்டிங்கே வந்து அழிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. அந்த தெற்கு ஜெருசலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஏரியா ஃபுல்லா என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அமெரிக்காட்ட ஆரம்பிச்சிடலாம். அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா நம்ம முந்தானத்தே சொல்லியிருப்போம், இப்பதான் வந்து கலவரம் ஆரம்பிக்குது அங்க அப்படின்னு இருப்போம். ஏன் அந்த இடத்துல இப்ப கலவரம் நடக்குதுன்னா ஒட்டுமொத்தமா அதுக்கு காரணம் வந்து அங்க இருக்கக்கூடிய அகதிகள் தான். அந்த லாஸ் ஏஞ்சலஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஏரியா வந்து என்ட்ரன்ஸ் மாதிரியான ஏரியா, பல எல்லைகளோடு தொடர்பு இருக்கக்கூடியதுனால பல இடத்துல இருக்கக்கூடிய அகதிகள், முக்கியமா மெக்சிகோடைய அகதிகள் தான் அதிகமானவங்க இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் உள்ள வந்திருக்காங்க. அவங்க உள்ளுக்குள்ளதான் ரொம்ப வருஷமா இருக்கிறாங்க. ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு அவங்க வெளியேற்றுறதுக்காக பல முயற்சி பண்ணாங்க. அதுல ஒரு முயற்சியை என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த தடவை பட்டமளிப்பு விழா வந்து காலேஜ்ல நடக்குது. அவங்களுக்கு படிச்சவங்களுக்கு டிகிரி கொடுக்காம என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அவர்களை வந்து அனுப்பிவிட பார்த்தாங்க. அந்த நேரத்துல தான் இந்த கலவரம் பெருசாச்சு. இப்ப கலவரம் வந்து ஒரு ரெண்டரை நாள்லாம் முடிஞ்சிருச்சு, கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள்னு வைங்க. அதுக்குள்ள இப்ப என்ன ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போய் அந்த இடத்துல இப்ப ராணுவ ஆட்சி கொண்டு வர அளவுக்கு நிலைமை வந்துருச்சு. அங்க இருக்கக்கூடிய மேயர்லாம் வந்து ஒழுங்கா செயல்படலைன்னு சொல்லிட்டு ட்ரம்ப்பே வந்து அவர்களுக்கு பதிலாக ராணுவத்தை கொண்டு போய் குவிக்க அங்க இருக்கக்கூடிய ராணுவம் என்ன பண்ணிட்டாங்க, இன்னைக்கு அங்கிருந்த ஒரு டீச்சரவே வந்து சுட்டுட்டாங்க. அதாவது அந்த அகதிகளாக வந்த இனத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதே சமயத்துல ராணுவத்தை நோக்கி என்ன பண்ணிட்டாங்க, அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள்லாம் வந்து தாக்குதல் பண்ணிட்டாங்க. நிறைய இடங்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லா கடைகளையும் தீ வச்சு கொடுத்து வச்சிருக்காங்க. எதற்காகனே தெரியாது. ஒரு பிரச்சனை வந்தா முதல்ல வந்து கடைகள் தான் என்ன ஆகுது, பாதிக்கப்படுது. அப்படி பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய நிறைய பில்டிங் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கால லாஸ் ஏஞ்சலஸ்ல வந்து தீ வைக்கப்பட்டிருக்கு. அந்த ஏரியா ஃபுல்லா. ஏற்கனவே லாஸ் ஏஞ்சலஸ்ல வந்து நம்ம வந்து காட்டு தீ வந்ததெல்லாம் வந்து கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாம் அவ்வளோ பெரிய இழப்பை கொடுத்துருந்துச்சு. அது ஜனவரியில தான் நடந்துச்சு. இப்போ ஒரு ஆறு மாசம் கூட இருந்திருக்காது. அதுக்குள்ள இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு பெரு வேலை வந்து அங்க போயிட்டு இருக்கு. அதனால அங்க வந்து ஒரு சமாதானமும் இல்லை, அமைதியும் இல்லாம மக்களுக்கும் இராணுவத்துக்கும் நடுவுல வந்து பிரச்சனை வந்து இராணுவம் வந்து களத்துல இறங்கி இப்ப ஊரடங்கு உத்தரவு போட்டு அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க, யாரும் வெளியே வராதீங்கன்ட்டு. இருந்தாலும் வந்து சண்டை போடக்கூடியவங்க, ஆர்ப்பாட்டம் போராட்டத்துல ஈடுபடக்கூடியவர்கள்லாம் வெளியே ஆளாளுக்கு வந்து கன்னு வெப்பன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அமெரிக்கா இப்படி நிம்மதி இல்லாம இருந்துட்டு இருக்குன்னா, இன்னொரு பக்கம் இஸ்ரேல் தான். இஸ்ரேல் பண்ணக்கூடிய காரியத்துக்கெல்லாம் வந்து இவங்களுக்குலாம் என்னைக்குமே நிம்மதி இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்லணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்க ஆக்கிரமிச்சு வச்சிருக்கக்கூடிய தெற்கு ஜெருசலம் பகுதியில பெரும் காட்டு தீ வந்திருக்கு. இதே காட்டு தீ தான் போன மாசம் நம்ம பார்த்திருப்போம். ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல வந்துச்சு, அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய இராணுவ நிலையங்கள்லாம் வந்து பாதிக்கப்பட்டுச்சுன்னு நம்ம பார்த்திருப்போம்.
ஒரே மாச கேப்புக்குள்ள இல்லை ஒரு ஒன்னே கால் மாசம் தான் இருக்கும் அதிகபட்சம், அதுக்குள்ள மறுபடியும் வந்து அந்த பகுதியில் வந்திருக்கு. அதுலேயும் தெற்கு ஜெருசலம், ஜெருசலத்திலேயே தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய பில்டிங் எல்லாமே தொண்ணூறு சதவீதம் வந்து சேதமாயிருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் காட்டு தீ வந்தா பில்டிங்லாம் வந்து சேதமாகாது. பில்டிங்கே சேதமாகுதுன்னா அது ஒரு பெரிய காட்டு தீயா இருந்தா மட்டும்தான் ஆகும். லாஸ் ஏஞ்சல்ஸ்ல பார்த்துருப்போம், காட்டு தீ வந்து பில்டிங் எல்லாம் சேதப்படுத்துச்சு. ஏன் சேதப்படுத்துச்சுன்னா அதை வந்து கட்டுக்கடங்காம அந்த அளவுக்கு கொழுந்து விட்டு எரியறனால அதை அடக்க முடியாம நடந்துச்சு. இப்பயும் அதான் நடந்திருக்கு. எட்டு ஹெலிகாப்டர்ல போய் வந்து அணைச்சிருக்காங்க. எட்டு ஹெலிகாப்டர்ல அணைச்சும் கூட வந்து தீ கட்டுப்பாட்டுக்குள்ள வரல. அது இல்லாம தரை வழியில ஏற்கனவே அவங்க வந்து ஒரு ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி வந்தனால இப்ப வந்து தேவையான ஃபயர் சர்வீஸ் இதெல்லாம் வச்சிருக்காங்க. வச்சிருந்தும் அத்தனை பேர் போயும் கூட அணைக்க முடியலன்னு சொல்லிட்டு இப்போது அறிவிப்பு வந்திருக்குது. அங்க வந்து கட்டுக்கடங்காத ஒரு காட்டு தீ வந்திருக்கு. காரணம் என்னன்னு தெரியல. இந்த தடவையும் காசால இருக்கக்கூடிய போராளிகள் மேலதான் வந்து என்ன பண்ணுவாங்க, பழிய போடுவாங்க. போன தடவையே வந்து என்ன சொன்னாங்கன்னா, காசால இருக்கக்கூடிய போராளிகள் தான் அங்கங்க போய் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா பெட்ரோலை ஊத்தி கொளுத்திட்டு இருக்காங்க, அதுக்கு எங்கள்கிட்ட ப்ரூஃப் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாங்க இஸ்ரேல் ராணுவம். ஆனா அந்த வீடியோவே வந்து பார்க்கும்போது இவங்க ஏஐல ஜென்ரேட் பண்ண வீடியோவா இருக்குது. அப்படி காமிச்சு என்ன பண்ணாங்கன்னா, இதனாலேயே நாங்க தாக்குறோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, பொதுமக்கள் மேல வந்து அதிகமான தாக்குதல் பண்ணாங்க. நடக்கிறது வந்து தானா நடந்தா கூட இஸ்ரேல்காரன் என்ன பண்ணுவான்னா அதை அப்படியே காசா பக்கம் திருப்பி விட்டோம்னா ஒண்ணு அதிக தாக்குதல் பண்ணலாம். இன்னொன்னு என்ன ஆகும்னா, நம்ம நாட்டுல இஸ்ரேல்ல இருக்கவங்க யாரெல்லாம் போரை நிறுத்தணும்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு ஒரு கோபம் வரும். எங்களுடைய இடத்தவே நீ வந்து பத்த வச்சிட்டியா, அப்ப அவங்கள நீங்க என்ன பண்ணுங்க தாக்குங்கன்னு சொல்லிட்டு அவங்க கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கங்கிறக்காகவே அப்படி ஒரு பொய்யை பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு அவங்களுடைய உளவுத்துறையே வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த ரிப்போர்ட்ல சொன்னாங்க, யாரெல்லாம் ட்ரக்கிங்க்கு போனாங்களோ அவங்க ட்ரக்கிங்க்கு போகும்போது அங்கே வந்து படுத்து தூங்குவாங்க, டென்ட் போட்டு சமைப்பாங்க. அந்த மாதிரி சமயத்துல அவங்க வெளிச்சத்துக்காகவோ இல்லை உணவுக்காகவோ மூட்டிய தீ தான் வந்து காட்டு தீயா மாறி இருக்கு, அதுதான் வந்து பார்த்தா அணைக்க முடியாம போயிருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ரிப்போர்ட்டே வந்து கொடுத்தாங்க உளவு தகவல்ல இருந்து. அதுக்கப்புறம் தான் அந்த விஷயம் ஒரு மாதிரி கூலாச்சு. அதனால இந்த தடவை ஏற்கனவே புத்தி வந்தனால பொய்யான விஷயம் சொல்லாம கூட வந்து இஸ்ரேல் என்ன பண்ணலாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஆனா இந்த காட்டு தீ வந்து இப்ப கட்டுக்கடங்காம போய் கொண்டு இருக்குது. பில்டிங் எல்லாம் வந்து அழிஞ்சிருக்கு, தொண்ணூறு சதவீதம் அழிஞ்சிருக்குன்னா அங்க இப்ப மக்களே இல்லை, எல்லா மக்களையும் வெளியேற்றிருக்காங்க. ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அவங்களுடைய நெசட் சபையில வந்து புதுசா நம்ம இருபத்தி மூணு கிராமங்களை பிடிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க. இருபத்தி மூணு கிராமங்களை பிடிச்சிருக்கோம், அந்த இருபத்தி மூணு கிராமங்களையும் செட்டிலர்ஸாக மாத்தலாம் அப்படின்னு இருந்தாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இஸ்ரேலோட அதை இணைச்சிருவாங்க. அதுக்கு என்ன பேர் இருக்கோ அந்த ஊருக்கு அந்த பேரெல்லாம் மாத்திடுவாங்க. மாத்திட்டு இவங்க ஏதாவது வந்து அவங்களுடைய மொழியில வந்து பேர் வச்சுப்பாங்க. வச்சுட்டு என்ன பண்ணிடுவாங்க, இஸ்ரேலோட சேர்த்திட்டு அங்க வந்து யூத மக்களை வந்து கொண்டு போய் குடியமர்த்துவாங்க. அதுக்கு நெசட் சபை என்ன பண்ணிருக்கு, சம்மதம் தெரிவிச்சிருக்கு. அதை வந்து பார்த்தா நெத்தன்யாகவும் வந்து அறிவிச்சிருந்தாரு. அப்பவே வந்து மக்கள்லாம் கொந்தளிச்சாங்க, வெஸ்ட் பேங்க் மக்கள்லாம். ஏன்னா அது வெஸ்ட் பேங்க் காசா இந்த ரெண்டு எல்லை ஓரங்கள் இருக்கக்கூடிய பகுதியை தான் கொஞ்சம் கொஞ்சமா மக்களை துரத்தி விட்டு என்ன பண்றாங்க, புடிச்சிட்டு இப்ப வந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த இடமெல்லாம் வந்து பார்டரை வந்து கட்டி விட்டு ஃபுல்லா இஸ்ரேலோட இணைச்சிட்டு அந்த இடத்துல வந்து குடியிருப்புகளையும் கட்டிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி கட்டினது தான் தெற்கு ஜெருசலம். அந்த பகுதியில தான் இன்னைக்கு காட்டு தீ வந்து அனைவருமே போயிருக்காங்க. இறைவன் நாடாட்டினா அவங்களாலையும் அங்க இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பலரும் வந்து கருத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதுலயும் வெஸ்ட் பேங்க்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு திருப்தி தான், நம்மளுடைய நிலத்தெல்லாம் புடுங்கிட்டு இவங்க வந்து இஸ்ரேலுடைய செட்டிலர்ஸை கூட்டிட்டு வந்து குடியமர்த்திட்டு இருந்தாங்க. ஆனா இறைவனே அவர்களுக்கான, ஆனா அதுல இருந்து பார்த்தா காட்டு தீயே வந்து அவர்களை அனுப்பியிருக்குன்னு சொல்லி பகிர்ந்துட்டு வராங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி காட்டு தீ வந்தவங்களே வெளியே வந்தாங்கல்ல, அவங்களுக்கே இன்னும் அந்த இடமெல்லாம் வந்து சரி செய்து கொடுக்கப்படலை. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல மறுபடியும் வந்து தெற்கு பக்கமும் வந்திருக்குது அப்படிங்கும் போது பல மக்கள் அங்கிருந்து மறுபடியும் எங்க போறாங்கன்னா இஸ்ரேலுக்குள்ளதான் போறாங்க. வெளிநாடுகளுக்கெல்லாம் எல்லாராலையும் போய் வசிக்க முடியாது. மறுபடியும் எல்லாரும் இஸ்ரேலுக்குள்ள போறாங்க. அங்கிருந்து போறவங்கெல்லாம் எங்கிருந்து கூட்டிட்டு வந்து இஸ்ரேல் கூடிய வச்சாங்களோ அங்கவே திரும்பி போகும்போது அவங்க என்ன ஆறாங்க, அகதிகள் ஆறாங்க. அவங்களையும் வந்து இஸ்ரேல் கவர்மெண்ட் தான் பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய நிலைமை வந்திருக்கு. ஏற்கனவே நெத்தன்யாஹுட்ட போரை நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு ஈடுபட்டு இருக்காங்க. இதுல இவங்க என்ன பண்றாங்கன்னா, எங்களை மறுபடியும் கொண்டு போய் எங்க பகுதியை சரி பண்ணி வச்சு கவர்மெண்ட் தான் எல்லாத்தையும் என்ன பண்ணும், இன்சூரன்ஸ்லாம் கொடுத்து கொண்டு போய் எங்களை குடியமர்த்தணும்னு சொல்லிட்டு இவங்களும் போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. இதுக்கு முன்னாடி செட்டே வந்து அப்படிதான் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் பார்க்கும்போது வழக்கத்துக்கும் அதிகமாக அமெரிக்காலையும் சரி இஸ்ரேல்லையும் சரி ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு. பேரழிவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு கருப்பு வருடமாகத்தான் இவர்கள் இருவருக்குமே வந்து இந்த ஒரு ஆண்டு இருந்து கொண்டே இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் சில முக்கியமான தகவல்களுடன் அடுத்த ஒரு காணொலியில சந்திக்கிறேன்.